எச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் குழந்தைகளுக்கு மாதம்தோறும் உதவித்தொகை வழங்குவது பற்றி முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது பேசிய அதிமுக உறுப்பினர் கிருஷ்ணமுரளி இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழகத்தில் 1,57,908 நபர்கள் எச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இவர்களின் குழந்தைகளின் கல்வி மற்றும் மருத்துவ செலவிற்கான வைப்பு நிதி தற்போது 25 கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. எச்ஐவி தொற்றாளர்களின் குழந்தைகளுக்கு மாதம்தோறும் உதவித்தொகை வழங்குவது பற்றி முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை HIV AIDS தொற்று நோயாளர்களின் எண்ணிக்கை 1,57,908. எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் மருத்துவத்திற்கு 2024-25ஆம் ஆண்டில் மட்டும் 7,618 குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் 1,89,00,000 செலவிடப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு மன்ற உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை பெற்று எதிர்காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குகிற திட்டம் அமல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.